திருவாழ்க திருவே துணை. குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் 28ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மார்ச் மாதம் 12ஆம் நாள், புதன்கிழமை. உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மனம் நினைத்தபடி செயல்களை செய்வதில் சில சிரமங்கள் ஏற்படலாம். மேஷராசிக்கான அன்பர்களே, உங்களுக்கு தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் மனம் நினைத்தபடி காரியங்கள் செய்வதில் சில சிக்கல்கள் உருவாகலாம். ரிஷபம், உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள அதிக முயற்சிகளும் போட்டிகளில் சவால்களையும் சந்திக்க வேண்டி வரும். மிதுனம், என்னதான் உங்கள் பேச்சில் முதிர்ச்சியும் அனுபவங்கள் இருந்தாலும் திட்டமிடுதல்களில் சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. கடகம், என்னதான் முயற்சி செய்தாலும் உங்களுக்கு என்று செய்கின்ற வேலையில் ஒரு மன திருப்தியே இருக்காது. சிம்மம், தேவையற்ற சிந்தனைகள் குடும்பத்தில் பிரச்சனைகளையும் சர்ச்சைகளையும் எழுப்பக்கூடும். கன்னி, லாபமே இதுவரை பார்த்து வந்த நீங்கள் லாபத்தில் சரிவுகளை சந்திக்க தொடங்குவீர்கள். துலாம், தொழில் சார்ந்த பயணங்கள் அலைச்சலும் கால விரயமும் பண விரயத்தையும் அள்ளித்தரும். மனதில் சலிப்பு உண்டாகும். விருச்சிகம், நீங்கள் நினைத்தபடி காரியங்கள் நடந்து வருமானங்கள் அதிகரிக்க லாபங்கள் ஈட்ட அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு துணை நிற்கும். தனுசு, தொழிலில் பிரச்சனைகள், எதிர்ப்புகள், வீண் விமர்சனங்கள் வரும். அதை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை நீங்கள் பெற வேண்டும். மகரம், உங்களுடைய தெளிவான திட்டங்கள், தொலைநோக்கு பார்வை போன்றவற்றின் காரியத்தால் நீங்கள் செய்கின்ற வேலையில் எளிதாக வெற்றிகளை அடைவீர்கள். அதனால் உங்கள் மதிப்பு மரியாதையும் கூடும், புகழ் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். கும்பம், என்று வேலையில் ஒரு மன திருப்தியே இருக்காது. விமர்சனங்களும் எதிர்ப்படும் பிரச்சனைகள் இருப்பதால் செய்கின்ற வேலைகளை செய்து வேலை சுமையும் கூடும் நாள். மீனம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாள். அது வாலிப வயதினருக்காக இருந்தால் அது காதல் ப்ரொப்போசலாகவும் இருக்கலாம். ஆனால் நேர்மையான காதலாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம்.